THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் அந்த காலத்திலேயே மிகவும் ஸ்டைலிஷான நடிகை என்று பெயர் வாங்கியவர் நடிகை jayalalithaa. இவர் வந்த பிறகு சினிமாவில் மற்றுமொரு பரிணாமம் தோன்றியது எனலாம். ஸ்லீவ்லெஸ் ஆடை, சிறிது கவர்ச்சி என அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்றார். கான்வென்ட்டில் படித்தவராதலால் ஆங்கிலமும் சரளமாக பேசக்கூடிய நடிகையாக திகழ்ந்தார். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் யாருடனும் பேச மாட்டாராம். படப்பிடிப்பில் அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்றுதான் இருப்பாராம். வெண்ணிற ஆடை படத்தின் மூலம் முதன் முதலாக அறிமுகமான jayalalithaa அந்த படத்தின் வெற்றி பல படங்களின் வாய்ப்புகளை அவருக்கு கொடுத்தது. தனது இரண்டாவது படத்திலேயே எம்ஜிஆருக்கு ஜோடியானார். யாரை திரையில் பார்த்து பார்த்து ரசித்தாரோ அவருக்கு ஜோடியாகவே தனது இரண்டாவது படத்தின் மூலம் நடிகையானார். அந்த திரை ஜோடியை பார்த்து ரசித்த ரசிகர்கள் இருவரையும் பல படங்களில் ஜோடியாக்கினர். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு படங்கள் எம்ஜிஆருக்கு ஜோடியாக jayalalithaa நடித்திருந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருடனேயே அரசியலிலும் பயணிக்க தொடங்கியவர் அதன் பின் வந்த படங்களை எல்லாம் நிராகரித்து வந்தார். அரசியலுக்கு வந்த பிறகு சினிமாவை விட்டு விலகினார். அப்படி வந்த படம்தான் பில்லா. அந்த படத்தில் ஸ்ரீபிரியா நடித்த கதாபாத்திரத்திற்கு முதலில் ஜெயலலிதாவை தான் கேட்டிருந்தார்கள். ஆனால் அப்பொழுது jayalalithaa அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியதால் அந்த படத்தில் அவரால் நடிக்க முடியவில்லையாம். இதை பற்றி ஸ்ரீபிரியாவிடம் கேட்டதற்கு, நான் நடிக்கும் சமயத்தில் எனக்கு இதை பற்றி தெரியாது, ஆனால் கொஞ்ச நாட்கள் கழித்து சொன்னார்கள் இந்த கதாபாத்திரத்தில் jayalalithaa நடிக்க வேண்டியது என்று. ஆனால் அதை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஜெயலலிதாவிற்கு பிறகு அடுத்த சாய்ஸ் நான் என்று நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று ஸ்ரீபிரியா கூறினார். மேலும் பில்லா படத்தில் ஸ்ரீபிரியா சில ஆக்ஷன் காட்சிகளிலும் கலக்கியிருப்பார். அவரும் அந்த படத்தில் மிகவும் ஸ்டைலிஷாக காட்சியளித்திருப்பார். jayalalithaa மட்டும் இந்த படத்தில் நடித்திருந்தால் ஒரு ஆக்ஷன் நாயகியாகவும் ரசிகர்கள் அவரை ரசித்திருப்பர். மேலும் ரஜினியின் கெரியரையே தூக்கி நிறுத்திய படமாகவும் பில்லா அமைந்தது. THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.